Group 4 2025 new syllabus படி பாரதியார் டாபிக் வந்து யூனிட் 7ஐ பொறுத்த வரைக்கும் கிடையாது, சிலபஸில் வந்து இல்லை. ஓகேங்களா? ஸோ ஆனால் ஒரு சேஃப் ஜோனுக்காக நம்ம அதை பார்த்து வச்சுக்கிறது தப்பு கிடையாது. நம்ம 6 ஸ்டாண்டர்ட்லேருந்து 12 ஸ்டாண்டர்ட் வரைக்கும் திரும்ப அதை போய் படிக்கணும் அப்படின்னா நமக்கு டைம் ஆகிடும். இருக்கக்கூடிய ஷார்ட் பீரியடில் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு 12 வருஷத்து கொஷின் பேப்பரோட ப்ரீவியஸ் கொஷின், பர்டிகுலராக பாரதியார் சம்மந்தப்பட்ட கொஷின்ஸை நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஏன் ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கணும் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா டாபிக் நம்ம ஓல்டு புக் ப்ளஸ் நியூ புக்கில் பார்க்குறது ஒன்று தான். இந்த மாதிரி அதிக வருஷத்துக்கான ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் பார்க்கும்போதும் அந்த கொஷின் தான் உங்களுக்கு ரிப்பீட்டடாக வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ சப்போஸ் உங்களுக்கு சிலபஸை தாண்டி கொஷின் கேட்கணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா, இந்த பாரதியார்லேருந்து கேட்டாங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிற கொஷின் உங்களுக்கு வரும், மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் எழுதிடலாம்.
வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் யார்? Option A Bharathidasan, option B Kavimani, option C Bharathiyar, option D Valliappa. So இதுக்கான answer option C Bharathiyar. Next question, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர்? Option A Ilangovadigal, option B Bharathidasan, option C Bharathiyar, option D Kavimani. இதுக்கான answer option C is the right answer, Bharathiyar. Next question, Bharathiyar வசன கவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர் யார்? Option A Walt Whitman, option B Keats, option C Wordsworth, option D Shakespeare. So இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A is right answer, Walt Whitman. Next question, நாமார்க்கும் குடியல்லோம் என்னும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாட தூண்டியது? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Bharathiyar. ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் வேற மாதிரியும் கேட்பாங்க. நாமார்க்கு குடியல்லோம் என்னும் பாடல் பாரதியாரை என்ன பாடல் பாட தூண்டியது அப்படிங்கிறது மாதிரி கொடுத்து, பாரதியார் பாடின பாடல்கள்லேருந்து 4 பாடலோட வரிகள் வந்து அந்த ஆப்ஷனை வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரியும் கொஷின் வந்து கேட்கலாம். இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை, இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர் யார்? Option A Bharathidasan, option B Bharathiyar, option C Suratha, option D Vanidasan. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Bharathiyar. Next question பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணை சிறுபஞ்ச மூலம், அதோட ஆசிரியர், அதாவது நூல் கொடுத்துருக்காங்க, அதோட ஆசிரியர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, சிறுபஞ்ச மூலம் காரியாசான், இது கரெக்டாக இருக்குது. அதுக்கு அடுத்தது ஞானரதம் பாரதியார், அதுக்கு அடுத்தது எழுத்து சீசு செல்லப்பா, ஆப்ஷன் டி வந்து பார்த்தீங்கன்னா குயில் பாட்டு.
அது கண்ணதாசன். குயில் பாட்டோட ஆசிரியர் யாருன்னா அது பாரதியார் தான். ஓகேங்களா? இங்கே கண்ணதாசன் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ பொருந்தாத இணை அப்படிங்கிறது option D is the right answer. யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல் என இளங்கோவை புகழ்ந்து பாடியவர் யார்? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A Vanidasan, option B Bharathiyar, option C Kaniyan, option D Bharathidasan. இதுக்கான answer option B is the right answer, Bharathiyar. Next question, ஒருக்கொரு நாட்குரியதான ஓட்டைச்சான் நினைப்புடையார் அல்லர் யார்? Option A Kavimani, option B Kannadasan, option C Bharathidasan, option D Bharathiyar. இதுக்கான answer option D is right answer, Bharathiyar. Next question பாருங்க. பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுத தொடங்கினார்? இதுக்கான answer option A George L Hart, option B Walt Whitman, option C Lindholm, option D Hal Simpson. So இதுக்கான answer option B is right answer, Walt Whitman. இதே கொஸ்டின் நம்ம வேற ஃபார்மேட்டில் வந்து பார்த்தோம். ஓகேங்களா? அந்த வால்ட் விட்மேன் அப்படிங்கிற ஆன்சர் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க பாருங்க. பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுத தொடங்கினார்? வால்ட் விட்மேன் தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இயற்பெயர் கண்டறிக. பாரதியார், பாரதியாரோட இயற்பெயர் என்ன? சுப்பிரமணிய பாரதியார். சுப்பிரமணிய பாரதியார் அப்படிங்கிறத சொல்லுவோம். அப்போ சுப்பிரமணியன் அப்படிங்கிறது தான் அவரோட இயற்பெயர். பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். பாரதிதாசன் சுப்புரத்தினம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சுரதா ராஜகோபாலன், வாணிதாசன் அரங்கசாமி. ஸோ அப்போ 4 3 1 2. அப்போ option D is the right answer, 4 3 1 2. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல் என்று முழக்கமிட்டவர் யார்? Option A Subramania Bharathiyar, option B Bharathidasan, option C U Ve Sa, option D Kavimani Desika Vinayagam Pillai. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A is right answer, Subramania Bharathiyar. Next question, Valluvan தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாரதியார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், பாரதியார் இயற்றிய ஞானரதம் என்னும் நூல் டேஸ் வகையை சார்ந்தது. ஆப்ஷன் ஏ சமய இலக்கியம், ஆப்ஷன் பி கவிதை இலக்கியம், ஆப்ஷன் சி உரைநடை இலக்கியம், ஆப்ஷன் டி நாடக இலக்கியம். ஸோ இதுக்கான answer option C is right answer, உரைநடை இலக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றை பொருத்துக. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாடல்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க, அதோட ஆசிரியர் யார் அப்படிங்கிறது நம்ம பொறுத்துற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? குயில் பாட்டு, குயில் பாட்டோட ஆசிரியர் யாருன்னா பாரதியார். ஓகேங்களா? பாரதியார். அடுத்தது அழகின் சிரிப்பு, அழகின் சிரிப்பு பாரதிதாசன். அதுக்கு அடுத்தது பாருங்க துறைமுகம், சுரதா, பால்வீதி அப்துல் ரகுமான். ஸோ அப்போ 3 4 2 1 அப்படிங்கிறது ஆப்ஷன் வந்திருக்கு. Option A is the right answer, 3 4 2 1. Next question, நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்குழைத்தல், இமை பொழுதும் சோராதிருத்தல் என்று கூறியவர் யார்? இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இந்த கொஸ்டின். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நிறைய எக்ஸாம்ஸில் இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக வந்திருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Bharathiyar. Next, நூல்கள் நூலாசிரியர்கள் பொறுத்துக. அழகின் சிரிப்பு நாமக்கல் கவிஞர், தெய்வ திருமலர் பாரதியார், பாவிய கொத்து பாரதிதாசன், கண்ணன் பாட்டு பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? இங்க அழகின் சிரிப்பு அதோட ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன். அதுக்கு அடுத்தது தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர். அதுக்கு அடுத்தது பாருங்க பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்தது கண்ணன் பாட்டு பாரதியார். ஸோ எப்படி வருது? 3 1 4 2 அப்படிங்கிறது ஆப்ஷன் வருது. அப்போ option D is right answer, 3 1 4 2. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. கம்பர் பாஞ்சாலி சபதம், ஒட்டக்கூத்தர் குடும்ப விளக்கு, பாரதிதாசன் ராஜராஜ சோழன் நூலா, பாரதியார் சரஸ்வதி அந்தாதி. ஸோ கம்பரோட நூல் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அந்தாதி. அதுக்கு அடுத்தது ஒட்டக்கூத்தர் ராஜராஜ சோழனுலா, பாரதிதாசன் குடும்ப விளக்கு, பாரதியார் பாஞ்சாலி சபதம். ஸோ எப்படி வருது? 4 3 2 1. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is right answer, 4 3 2 1. Next question பாருங்க, இது வந்து பொறுத்துக தான். குயில் பாட்டு அப்துல் ரஹ்மான், அழகின் சிரிப்பு சுரதா, துறைமுகம் பாரதியார், பால்வீதி பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை ஆன்சர் பார்ப்போம். குயில் பாட்டு பாரதியார் 3. ஓகேங்களா? அழகின் சிரிப்பு பாரதிதாசன், துறைமுகம் சுரதா, பால்வீதி அப்துல் ரஹ்மான். ஸோ எப்படி வருது? 3 4 2 1 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஓகேங்களா? 3 4 2 1. ஸோ அப்போ option A is the right answer. ஓகேங்களா? ஸோ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் இது 2019 இந்த கொஷின் வந்திருக்கு. ஸோ இதே மாதிரியான கொஷின்ஸ் வந்து நம்ம மேலேயும் வந்து பார்த்துருப்போம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர். So option C is right answer, Bharathiyar. Next question, Kamban இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர். Option A Bharathiyar, option B Vavesu Iyer, option C Bharathidasan, option D Thi Ka Sivasankaran. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A is the right answer, Bharathiyar. So இது வந்து 2022 வந்து கேட்டிருக்கிறாங்க இந்த கொஸ்டின். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? ஏற்கனவே நம்ம இந்த கொஸ்டின் பார்த்தோம். Option D is the right answer, Bharathiyar. இது ரொம்ப ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்தது கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான், இது நம்ம இப்போ தான் பார்த்தோம். ஓகேங்களா? ரிப்பீட்டடாக வரக்கூடிய question. Option A is the right answer, Bharathiyar. Next question, Bharathi தன் குயில்பாட்டில் பாடும் பாடல் வரிகளை கண்டறிக.
ஆப்ஷன் ஏ வார்த்தை தவறிவிட்டாய் அடி கண்ணம்மா மார்பு துடிக்குதடி. ஆப்ஷன் பி பாயும் மொழி நீ எனக்கு பார்க்கும் விழி நான் உனக்கு. ஆப்ஷன் சி பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா. ஆப்ஷன் டி உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளியுண்டாகும். ஸோ இங்கே பாரதியோட தன் குயில் பாட்டில் அந்த பாடலில் இருக்கக்கூடிய வரிகளை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல குயில் பாட்டில் இருக்கக்கூடிய பாடல் வரி அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, so option C is the right answer, பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் என பாடியவர் யார்? அதுக்கான ஆன்சர் பாருங்க. Option A Bharathiyar, option B Vannadasan, option C Bharathidasan, option D Kalidasan. அதுக்கான answer option A Bharathiyar. Next question பாருங்க, பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யார்? ஆப்ஷன் பாருங்க. Option A Parali Su Nellaiappar, option B Ra A Padmanabhan, option C Bharathidasan, option D Suddhananda Bharathiyar. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Ra A Padmanabhan. Next question, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் யார்? Option A Devaneya Pavanar, option B Bharathiyar, option C Santha Kavimani Tamizhazhaganar, option D Namakkal கவிஞர். ஸோ இதுக்கான answer option B is right answer, Bharathiyar.